ஒரு மரத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும் except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கள்ளுக்கு கடையும் கூடாது. அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து தமிழ்நாடு அரசு கள்ளை உணவாக அறிவித்திட வேண்டும். இவற்றை முன்னிறுத்தி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி, அதாவது நாளை, விழுப்புரம் மாவட்டம் மேல் மலையனூர் சிஎம்பூண்டியில் கள் இறக்கி சந்தைப்படுத்தப்படும். அந்த அறப்போராட்டத்தில் நானும் பங்கேற்கவிருக்கின்றேன். தமிழ்நாடு அரசு போராளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியல் அமைப்பு சட்டப்படி கள்ளை இறக்கி சந்தைப்படுத்துகின்றோம், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. இதற்கு அரசு தரப்பு பதில் சொல்லியே ஆக வேண்டும். யார் குற்றவாளி? கள் இறக்கி சந்தைப்படுத்தும் போராளிகள் குற்றவாளிகளா? போராளிகள் மீது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்றதே, அந்த அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளியே ஒழிய போராளிகள் அல்ல. The government of Tamil Nadu is the accused person, not. ஒன்று, கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவியுங்கள். தவறினால் நீங்கள் முதலமைச்சர் பதவியிலிருந்து கீழே இறங்குங்கள். இதுதான் நாங்க வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள் இருந்த போதும், இப்போது இருக்கக்கூடிய மாண்புமிகு மு க ஸ்டாலின் இருக்கும் போதும் சென்னையில் அஸ்வமேத யாகங்கள் நடத்தினோம். அந்த யாக குதிரையை தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். பரிசு பெற்றவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும் என்று அறிவித்து அந்த குதிரையை விட்டோம். அரசு தரப்பும் வரவில்லை, அரசியல் கட்சிகள் தரப்பும் வரவில்லை. இறுதியாக முடிவில் சென்னை பிரகடனம் என சொல்லி, எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக தலைவர் பதவி, எதற்காக ஆட்சி, வெட்கமாக இல்லை என்று சொல்லி முடித்தோம். எங்களுக்கு வெட்கமில்லை, சூடு சொரணை இல்லை என்பதை ஆட்சியாளர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் நிரூபித்து விட்டார்கள். கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை. இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை.
என அரசு தரப்பு நிரூபித்து விட்டால் கள்ளியக்கம் தன்னுடைய தோல்வியை, தவறை ஒப்புக்கொண்டு நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கின்ற பொழுது கள்ளியக்கம் சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். மொத்தத்தில் கள்ளியக்கத்தினுடைய வரலாற்றில் தோல்வி என்ற பதிவுக்கு இடம் இல்லவே இல்லை. பனை தென்னை தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு, இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளுக்கு கள்ளிறக்க சென்று விட்டார்கள். ஒரு சிலர் அண்டை மாநிலங்களுக்கு, கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் தெலங்கானாவுக்கும் கள் இறக்க சென்று விட்டார்கள். புலம்பெயர்ந்து சென்றவர்கள், மற்ற மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்தவர்கள், இவர்களெல்லாம் தங்களுடைய சொந்த மண்ணில் வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த கள் தடை நீக்கம். தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மாற வேண்டுமேயானால் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வேண்டுகோளை, கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ பதநீராகவோ கள்ளாகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. ஏலம் கடை இல்லவே இல்லை. அதே நேரத்தில் இருந்து இறக்கக்கூடிய அந்த கள்ளு உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். ஏன்னா பனைகளுக்கு இதுவரையில யாராச்சும் நீர் பாய்ச்சி இருக்கிறோமா? இல்லை. ரசாயனம் போட்டிருக்கிறோமா? இல்லை. பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து களைக்கொல்லி தெளிச்சிருக்கிறோமா? இல்லை. ஆகவே இவற்றிலிருந்து இறக்கக்கூடிய கள் உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். இன்னைக்கு வந்து கல்லை பதப்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி டப்பாக்கள்ல, பாட்டில்ல, பவுச்சில், டின்கள்ல, டெட்ரா பேக்கிங்கள்ல அடைச்சு மேலை நாடுகளுக்கு, வளர்ந்த நாடுகளுக்கு, தலைநகரங்களுக்கு, நட்சத்திர விடுதிகளுக்கு, பன்னாட்டு விமான தளங்களுக்கு, வரி செலுத்தப்பட்ட கடைகளுக்கு அனுப்பி சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான அந்நிய செலாவணி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். தமிழ்நாடு தலை நிமிரும், முதன்மை மாநிலமாக மாறும். ஆக இதில் நீங்கள் முதலீடு செய்யுங்கள். அரசியல் அமைப்பு சட்டம் பற்றிய புரிதல் இல்லை. அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவுக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க. Article forty seven of the Indian Constitution. We want interpretation.
வியாபாரம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
மந்திரிமார்கள்லாம் மந்திரிமார்கள்லாம் சாராயம் காய்ச்சறவங்க தான் பல பேர். அதனுடைய வெளிப்பாடு தான் கள் தடை நான் சொல்றேன். வெளிப்படையா நான் குற்றம் சுமத்துறேன். தமிழ்நாடு அரசு அரசியல் அமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் மதித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும்.
தவறினால் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி வேட்பாளர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். இந்த வேண்டுகோளை மக்களுக்கு வைக்கிறோம். மக்கள் உணர்ந்து மனசாட்சியை முன்னிறுத்தி செயல்பட்டால் இந்த கோரிக்கை வெற்றி பெறும். என் வீட்டுல எவ்வளவு ஓட்டு எவ்வளவு கொடுப்பேன்னு எனக்குன்னு பேரம் பேசி வாங்கிக்கிட்டு வாக்களிச்சா போராத காலம் தான் தொடரும்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.